கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு சார்பில் புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாடிட வலியுறுத்தி கோவை PSG Krishnammal கல்லூரி மாணவிகள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியை கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர், கோவை மாநகர் மாவட்டம் வர்த்தகர் அணி அமைப்பாளர் பெ. மாரிச்செல்வன் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் பேரணியாக சென்று உக்கடம் பேருந்து நிறுத்தம் பொதுமக்களிடம் புகையில்லா போகி பண்டிகை கொண்டாடிட வலியுறுத்தி துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இந்நிகழ்வில் சுகாதார அலுவலர் SBM Vijayakumar, சுகாதார ஆய்வாளர் தனபால், பகுதி 1 செயலாளர் மார்க்கெட் மனோகரன், வட்டக்கழக செயலாளர்கள் டவுன் ப. ஆனந்தன், தங்கவேலன், மார்க்கெட் மூர்த்தி, கல்லூரி ஆசிரியர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
சுற்றுச்சூழலை பாதுகாப்பது நம் கடமை.
சுற்றுச்சூழலை காப்பது நம் கடமை.
மணி மணி.
போகி பண்டிகை பக்கம் மழையில கூட்டணும்னு சொல்லி ஒரு பழமொழிக்கு ஏற்ப நம்ம அந்த காலத்துல எல்லா துணிகளை எல்லாம் போட்டு எரிப்போம். இதனால இன்னைக்கு வந்து வளர்ந்து வரும் இந்த பெரிய மாநகரம் மாசுனால நிறைய பாதிப்பு ஏற்படுது.
ராஜ்குமார், ராஜ்குமார், ராஜ்குமார்.
அதையெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுங்கிற ஒரு அவேர்னஸ்க்காக நம்ம வந்து இந்த ப்ரோக்ராம் பண்றோம். அக்கம் பக்கத்துல சொல்லுங்க. நல்லது. புகையில்லாத போகி பண்டிகை கொண்டாடுவோம். மாசு கட்டுப்பாடை கட்டுப்படுத்துறதுக்காக துணி, பிளாஸ்டிக் இதெல்லாம்.